ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
தேவரும் நன்னவுமாட்டா விழுப்பொருளே உண தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திருப்பெருந்துறையாய் வழியடியோ கண்ணகத்தே நின்று களி தருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எனும் பிரணவத்தின் உள்ளுரை பொருளே உதித்தனன் கதிரவன் ஒரு பெரும் கீழ்த்திசை தேமலர் கொண்டு நில் திருவடி தொழுதோம் திருவருள் தருவாய் கயமுகத்தரசே. பாமலர் கோர் பிள்ளை பாளையத்துள்ளே பகர்திருவேகம்பன் தெருகுடக்கில் மேவும் சீர்மருவும் எங்கள் செல்வ விநாயகா சித்துருவே பள்ளி எழுந்தருளாயே. பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூரர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி.
திருமுறையே சைவ நெறிக் கருவூலம், திருமுறையே சைவ நெறிக் கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமால். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்து தொழுத கை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வார். எல்லாம் வல்ல காமாட்சி அம்மை உடனாகிய திருவேகம்ப பெருமான் திருவருள் துணை கொண்டு அற்புதமான இந்த பீடு நிறைந்த தனுர்மாத வழிபாடாகிய இறை அனுபவத்தை நமக்கெல்லாம் வாரி வழங்கக்கூடிய இந்த திருப்பாவை திருவெம்பாவை என்ற நிகழ்வுதனை ஆண்டுதோறும் மக்கள் பயன்பெறும் வகையிலே ஒளிபரப்பி வருகின்ற ஆன்மீக தொலைக்காட்சியாக நமது தர்சன் தொலைக்காட்சியிலே இந்த நிகழ்வுதனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக 20 திருவெம்பாவை பாடல்களையும் அதைத் தொடர்ந்து மணிவாசக சுவாமிகள் அருளிய 10 திருப்பள்ளி எழுச்சி பாடலிலே இன்றைய தினம் ஒன்பதாவது நாளான ஒன்பதாவது திருப்பள்ளி எழுச்சி பாடலை பற்றி இப்பொழுது சிந்திப்போம். விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள். விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உன தொழுப்படியோங்கள். மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வந்திரு பெருந்துறையாய் வழி அடியோம். மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வன்திரு பெருந்துறை யாழ்வழி அடியோம் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்படியார் கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுயிர்க்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்னகத்தாய் உலகுயிர்க்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இப்படி ஒவ்வொரு திருப்பள்ளியெழுச்சி பாடலிலும் ஒவ்வொரு பொருளாக கூறிக்கொண்டே வந்த மணிவாசக சுவாமிகள் விண்ணகத்தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே என்கின்றார். விழுப்பொருள் என்பது அந்த உயரிய சிவப்பரம்பொருளை குறிக்கின்றது. மணிவாசக சுவாமிகள் பல இடங்களிலே இந்த விழுப்பொருளை வைத்துதான் உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சிவப்பரம்பொருளாக விளங்கக்கூடிய அந்த விழுப்பொருள் விண்ணிலே வாழக்கூடிய தேவர்கள் எப்பொழுதுமே அந்த இறைவனுடைய அனுபவத்தை உணர மாட்டார்கள் என்பதைத்தான் ஒவ்வொரு பாடலிலும் குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். விண்ணகத் தேவரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உனதொழுப்படியோங்கள் என்று குறிப்பிடுகின்றார். இந்த பூமியில் வாழும் சிவனடியார்கள் அந்த விழுப்பொருளாகிய சிவப்பரம்பொருளை, அந்த பரமானந்த தேனை பருகுகின்றார்கள். இப்படி அந்த வழிபடுகின்ற அந்த தன்மையை ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நானலேன், ஞானத்தால் தொழுவார் சில ஞானிகள், ஞானத்தால் தொழுவேன் உனை நானலேன், ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டு ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டு ஞானத்தால் நானும் தொழுவேனே. ஞானத்தால் தொழுவார் தொழக்கண்டு ஞானத்தால் நானும் தொழுவேனே என்று ஞானிகளாக விளங்கக்கூடிய அடியார்கள் விழுப்பொருளே உனை தொழுப்படியோங்கள் என்று அந்த இறைவனுடைய தன்மையை குறிப்பிடுகின்றார்கள். தொழும்பு என்பது தொழுப்பு என கூறுகின்றார். தொழுப்பு என்றால் தொண்டு என்று பொருள்படுகின்றது. இந்த இறை தொண்டை புரிவதையே வாழ்நாளாக கொண்டு பிறவா நிலையை அடைய அடியவர்களாகிய சமயக்குறவர்கள் ஒவ்வொருவரும் இந்த வழிமுறையை காட்டி அருளியிருக்கின்றார்கள். மணிவாசக சுவாமிகளும் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் என்று குறிப்பிடுகின்றார். சிவபுராணத்திலே இந்த தொண்டின் சிறப்பை போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் என்று மணிவாசக சுவாமிகள் சிறப்பித்து இந்த தொண்டின் சிறப்பை கூறியிருக்கின்றார். அப்பர் பிரானும் நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் திரு கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று இந்த தொண்டின் சிறப்பை விரித்து ஓதுகின்றார். இறைவனின் தொண்டிற்காகவே எவ்வளவோ அடியார்கள் இப்பொழுது சிரமேற்கொண்டு அந்த தொண்டினை புரிந்து அந்த இறைவனுடைய பேரருளை பெற்று கொண்டிருக்கிறார்கள். அடியார்களை இறைவன் ஏன் மண்ணுலகில் வாழச் செய்கின்றான் என்றால், ஆணவ மலமானது நீங்கி அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி இறை தொண்டினை விடாது செய்து அப்பரமனின் திருவடி நிழலை அடைவதற்கு ஆணவ மலத்தினை ஒழிக்க வேண்டும். இந்த நிலையையே குமரகுருபரரும் மீனாட்சி பிள்ளைத்தமிழிலே குறிப்பிடுகின்றார். அந்த ஆணவ மலத்தை கிழங்கு என்று குறிப்பிடுகின்றார் குமரகுருபரர். கிழங்கு என்பது எப்படி மண்ணில் புதைந்திருப்பது போல அகத்தினுள்ளே புதைந்திருக்கும் ஆணவத்தை கிழங்கு என்கிறார் குமரகுருபரர். அகந்தை கிழங்கை அகழ்த்தெடுக்கும் தொழும்பர் உலகோயில் ஏற்றும் என் விளக்கே என்கிறார் குமரகுருபரர்.
இந்த அகந்தை கிழங்காக விளங்கக்கூடிய ஆணவ மலத்தை ஒழித்து இறைவனுக்கு அற்புத தொண்டுகள் பல செய்து அந்த விழுப்பொருளாகிய இறைவனை அடைய வேண்டும். விண்ணவர்களும் நன்னமாட்டாத அந்த விழுப்பொருளை தொண்டுகள் பல செய்து நாம் அடைய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மானுட பிறப்பை எடுத்திருக்கின்றோம். உயிர்கள் எத்தனையோ இருப்பினும் இந்த மானுடர்களுக்கே ஆறு அறிவை கொடுத்திருக்கின்றான் இறைவன். இந்த அறிவை கொண்டு பிறவா நிலையை அடைய என்ன செய்யலாம்? அந்த பேரானந்தத்தை பெற முயற்சி செய்ய வேண்டும். இறைவனை நம்மால் முடிந்த தொண்டுகள் செய்து எவ்வளவோ அடியார்கள் அவரவர்களுக்கு உரிய நேரத்திலே ஒதுக்கி இறை தொண்டினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்தே மணிவாசக சுவாமிகள் இந்த அற்புதமான அந்த விண்ணவரும் நன்னமாட்டா விழுப்பொருளை வழிபட வேண்டும் என்பதை இங்கே குறிப்பிடுகின்றார். வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் என்கின்றார். வளம் நிறைந்த அந்த பகுதியான அந்த திருப்பெருந்துறை, ஒவ்வொரு பாட்டிலும் அந்த திருப்பெருந்துறையினுடைய வளத்தை குறித்து கொண்டிருக்கிறார். வளம் நிறைந்த நீர்வளம், நிலவளம், இயற்கை வளங்கள் நிறைந்த அந்த திருப்பெருந்துறையிலே வழியடியோம், வழி வழியாக பரம்பரையாக வழிபடுவோரை சிவதொண்டு செய்பவர். இப்படி அந்த பாரம்பரியமாக அந்த இறை வழிபாட்டை செய்து கொண்டிருக்கின்ற அடியார்கள் வழியடியார்கள் என குறிப்பிடுகின்றார் மணிவாசக சுவாமிகள். வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தேன் என்று கலிதரு தேனே என்கின்றார். அப்படி அந்த வழிபாடு செய்பவரை வழி வழியாக தொடர்ந்து வழிபாடு ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சிவனடியார்களுக்கு பல தொண்டுகள் புரிந்து சிவாலயங்களுக்கு அற்புதமாக தொண்டு செய்கின்ற அந்த அடியார்களை சிவனைத் தவிர வேறு யாரையும் சிந்தியாது இருப்போரை நமது சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் குறிப்பிட்டிருக்கிறார். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூலா தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிகவாணி ஆலாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்னக்கால் என்று மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இந்த வழி வழியாக அடிமை செய்யும் வழிபாடு செய்கின்ற அடியார்களை குறிப்பிடுகின்றார். அவர்களுக்கு தேனை போன்று இருக்கின்றார் சிவபெருமான். அதைத்தான் வன் திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தேன் என்று கலிதரு தேனே. அந்த அடியார்களுக்கு தேனை போன்று அமுதத்தை போன்று இருக்கின்ற சிவபெருமானே என்று குறிப்பிடுகின்றார். மேலும் சிவஞான சித்தியார் பாடலும் கரும்பை தேனை பாலை கனியமுதை கண்டை கட்டியை ஒத்திருப்பன் அந்த முத்தியினில் கலந்தே என்று இறைவனை கரும்பே தேன் பால் கனியமுது கற்கண்டு வெல்லக்கட்டி என்று இனிய பொருள்கள் எல்லாவற்றிலும் ஒப்பிட்டு மகிழ்கிறார் சிவஞான சித்தியார் பாடலில். இதையே மணிவாசகரும் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் என்று போற்றுகின்றார். இந்த கலிதரு தேனே வழி வழியாக வழிபட்டு கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கு கண்ணகத்தேன் என்று கலிதரு தேனே, கரும்பே கடலமுதே என்றெல்லாம் மணிவாசக சுவாமிகள் அந்த நிலையில் வழிபடும் அடியார்களுக்கு திகழ்வதை சிவபெருமான் இருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார். விரும்படியார் எண்ணகத்தா என்று குறிப்பிடுகின்றார். இறைவன் யாருடைய எண்ணத்தில் நிறைந்திருப்பான் என்பதை மணிவாசகர் முதல் பதிகத்திலே குறிப்பிடுகின்றார் சிவபுராணத்திலே. கரந்தவால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த என்று சிவபுராணத்திலே விவரிக்கின்றார் மணிவாசகப் பெருமான். முதல் பதிகத்திலேயே விரும்படியார் எண்ணகத்தாய். இந்த அற்புதமான இந்த திருப்பள்ளியெழுச்சியிலே விரும்புகின்ற அடியார் எண்ணத்திலே போய் நிறைகின்ற பெருமானே என்று மணிவாசக பெருமான் கூறுகின்றார். இறைவனை விரும்பும் அடியார் யாரோ அவருடைய உள்ளத்தில் கோயில் கொள்வான் என்பதை திருத்தொண்டர் புராணத்திலே காட்டுகின்ற பூசலார் வரலாறை ஒப்பிட்டு பார்க்கையிலே மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இதனை விளக்கும் வகையிலே சேக்கிழார் பெருமான் நின்ற ஊர் பூசல் அன்பன் நெடிது நாள் நினைந்து செய்த நன்று நீடு ஆலயத்து நாளை நாம் புகுவோம், நீ இங்கு ஒன்றிய செயலை நாளை ஒழிந்து பின் கொள்வாய் என்று கொன்றைவார் சடையார் தொண்டர் கோயில் கொண்டருள போந்தார். இப்படி இந்த திருத்தொண்டர் புராணத்திலே சேக்கிழார் பெருமான் விரும்படியார் என்னகத்தான் என்ற இப்படி பூசலார் எப்படி வழிபட்டார் என்பதை குறிப்பிட்டு அற்புதமாக விரும்பும் அடியார் எண்ணத்திலே நிறைந்த இறைவனுடைய நிலையை குறிக்கின்றார் சேக்கிழார் பெருமான். இப்படி இறைவன் விரும்படியார் எண்ணகத்திலே உறைவிடமாக கொண்டு அருள்வதை நமது மணிவாசக சுவாமிகள் பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கின்றார். கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் என்று கூறும் மணிவாசக சுவாமிகள் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நாங்களெல்லாம் திருப்பள்ளியிலிருந்து எழுந்தருளுகின்ற உமது திருமுகத்தை காண ஆவலாக இருக்கின்றோம். தேவர்களும் அறிய முடியாத அந்த திருவடி காட்சியினை கண்டு எமது திரோதான மலத்தை நீக்கி இறைவனுடைய பேரருளுக்கு பாத்திரமாக வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கூறி இந்த 9வது பாடலிலே இறைவனுடைய விழுப்பொருளாக விளங்கக்கூடிய இறைவனுடைய பேராற்றலையும் அவருடைய தலையளித்து ஆட்கொண்டருளும் தன்மையையும் கூறி நாளைய தினத்திலே 10வது பாடலிலே சந்திப்போம் என்று நன்றி கூறி அமைகிறோம்.